எனது மகன்கள் தலைமறைவாக இல்லை, அவதூறுகளை பரப்ப வேண்டாம், பாடகர் மனோவின் மனைவி வேண்டுகோள். மதுபோதையில் சிறுவர் உட்பட 2 பேரை தாக்கிய விவகாரத்தில் எனது மகன்கள் தலைமறைவாக இல்லை, எங்கு இருக்கிறார்கள் என தெரியவில்லை என்றும் தேவையற்ற அவதூறுகளை பரப்ப வேண்டாம் எனவும் பின்னணி பாடகர் மனோவின் மனைவி ஜமீலா வேண்டுகோள் விடுத்துள்ளார். மதுபோதையில் சிறுவர் உட்பட 2 பேரை தாக்கியதாக பின்னணி பாடகர் மனோவின் மகன்கள் ரஃபிக் மற்றும் ஷாஹிர் உட்பட 5 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த விவகாரத்தில் மனோவின் மகன்களின் நண்பர்களான விக்னேஷ் மற்றும் தர்மா ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மனோவின் 2 மகன்கள் உட்பட 3 நபர்கள் தலைமறைவாக இருப்பதால் போலீசார் அவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து வளசரவாக்கத்தில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பின்னணி பாடகர் மனோவின் மனைவி ஜமீலா, என்னையும் எனது மகன்களையும் 10க்கும் மேற்பட்டவர்கள் தாக்கினார்கள். இதில் எனக்கும் எனது மகன்கள் மற்றும் அவரது நண்பர்களுக்கு காயம் ஏற்பட்டது. தகராறில் ஈடுபட்டவர்கள் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அவர்களுக்கு அது பிரச்சனையில் முடியும் என தாய் உள்ளத்துடன் புகார் அளிக்க வேண்டாம் என இருந்தேன். எனது மகன்கள் தலைமறைவாக இல்லை. தொடர்ந்து மகன்கள் குறித்து தவறான தகவல்கள் வெளியாகி வருவதால் அவமானத்தில் அவர்கள் வெளியே சென்றிருக்கலாம். தற்போது வரை எனது மகன்கள் எங்கு இருக்கிறார்கள் என தெரியவில்லை. எதிர்த்தரப்பினர் தாக்கியதில் எனக்கும் எனது மகன்கள் அவரது நண்பர்கள் என அனைவருக்கும் காயம் ஏற்பட்டது. எனது மகனின் நண்பருக்கு விலா எலும்பு உடைந்துள்ளது. எனக்கு கை முகத்தில் காயம், மகன்களுக்கு கை கால்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 40 ஆண்டுகளாக சென்னையில் உள்ளோம். தேவையற்ற அவதூறுகளை பரப்ப வேண்டாம் என ஜமீலா தெரிவித்துள்ளார்.